மீனாவோட நகையை தூக்கி எறிஞ்சி ராட்சசியா மாறின விஜயா புருஷனை மன்னிப்பு கேட்க விடாம தடுக்கிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து போட்ட ஸ்கெட்சில் விஜயா அண்ட் மனோஜ் மாட்டிக்கிட்டாங்க. ஆனாலும் ரோகிணி எப்படியாச்சும் புருஷனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மனோஜ் தான் எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்கிறாரே, அப்புறமா ஏன் அவரை வம்பு கிழுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜை ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்த்தாங்க. உடனே முத்து அவங்க அவங்கள போக விடாமல் எங் எங்கே பார்லர் அம்மா உன் புருஷனை கூட்டிகிட்டு போகிற, அவன் தான் முக்கியமான குற்றவாளி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மனோஜ் கிட்ட இருந்து உண்மையை கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் என் நண்பர்கிட்ட தான் நான் நாலு லட்சம் பணம் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இதை கேட்டதை முத்து அந்த ஃப்ரெண்டையுமே நான் சந்தித்து பேசிட்டேன், உங்கள் எல்லா உங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தேகம் இருக்குது அப்படின்னா இப்போயே நான் கால் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு மனோஜை பேச சொல்கிறேன், உன் நண்பன் தான் கொடுத்துருக்காரா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி முத்து ஆதாரத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருந்த மனோஜை பார்த்ததும் எல்லாருக்குமே சந்தேகம் ஆழ் அழுத்தமாக வந்துருச்சு. அந்த சந்தேகத்தின்படி அண்ணாமலை மனோஜை கூப்பிட்டு உண்மையை சொல்லுடா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அதட்டி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ், நான் ஏமாந்து போனதுனால டீலர்கிட்ட கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கறதுக்காக எனக்கு வர வழி தெரியாமல் அம்மா கிட்ட போயிட்டு பணம் கேட்டேன். உடனே அம்மா தான் மீனாவோட நகையை எனக்கு அடகு வைக்கிறதுக்காக கொடுத்தாங்க. ஆனால் அடகு வச்சப்போ எனக்கு தேவையான பணம் கிடைக்காததுனால அதை நான் விற்றுட்டேன் அப்படிங்கிற மாதிரியா உண்மையை சொல்லிட்டாரு. இதை கேட்டதுமே அண்ணாமலை நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா அப்படிங்கிற மாதிரி மனோஜை பயங்கரமாக போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது முத்துவும் சேர்ந்து மனோஜை போட்டு அடித்த நிலையில் புருஷனை காப்பாற்றுறதுக்காக ரோகிணி பார்த்தீங்கன்னா நடுவில் போயிட்டு தடுத்து நிறுத்துறாங்க. உடனே ரோகிணி கிட்ட அண்ணாமலை உன் புருஷன் செஞ்சது சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போது அவர் செஞ்சது தப்பு தான், எனக்கு இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த அளவுக்கு நான் நடந்திருக்க விட்டுருக்கவே மாட்டேன், அவன் அவர் பாவம் அவனை விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கிட்ட ரோகிணி கெஞ்சுறாங்க. அப்போது அண்ணாமலை திட்ட வரும்போது விஜயா நம்ம பையனுக்காகத்தானே நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. ஆனால் அண்ணாமலை நீ எல்லா குடும்ப தலைவியாக இருக்கிறதுக்கு லாயக்கே கிடையாது, உன்னால தான் அவன் கெட்டே போகிறான், இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா ஒட்டுமொத்த குடும்பமுமே பாழாயிடும், நீ செஞ்ச தப்புக்கு என்கிட்ட நீ பேசவே பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே விஜயா இந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்காக ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு ஒரு ட்ராமாவை போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா விஜயா வெளியே வந்து அண்ணாமலை கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ முத்து மனோஜை மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி ஏன் என் புருஷன் மன்னிப்பு கேட்கணும், அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா இந்த நகைக்காக தானே இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, இந்த இந்த நகையை நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா விஜயாவோட நகையை கழட்டி மீனாவோட முகத்தில் தூக்கி எறிஞ்சு ஒரு ராட்சசி போல் நடந்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் விஜயாவுக்கு ஏற்ற மருமகளாக தான் ரோகிணியும் பொய் பித்தலாட்டம் இந்த மாதிரியா பண்ணி எல்லாரையுமே ஏமாற்றிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க இல்லை. ஸோ ஜாடிக்கேற்ற மூடியாக தான் விஜயாவுக்கு ஏற்ற மருமகளாக ரோகிணி இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.